ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் சனிக்கிழமை அன்று மாலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நடக்கவிருக்கிறது. கும்ப ராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் நமக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க நாம் ராகு கேது பெயர்ச்சி அன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, தினந்தோறும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ராகு கேது பெயர்ச்சி கிரகங்கள் என்பது கடவுள்கள் அல்ல, அந்த கடவுள்களால் படைக்கப்பட்டவைதான் இந்த கிரகங்கள். ஆகவே கிரக பெயர்ச்சியை கண்டு நாம் பயப்பட வேண்டாம். கிரக பெயர்ச்சியின் மூலம் நமக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இறை வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். இறைவனின் பாதங்களை இறுக பற்றி கொண்டால் இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் நம்மை எதுவுமே செய்யாது. ராகு கேது என்பவர்கள் ஒரு நிழல் கிரகங்கள். நிழலைப் போல நம்மை தொடரும். நாம் செய்த நல்லது கெட்டதை எல்லாம் கவனித்து வைத்து கொண்டு அந்தந்த நேரத்திற்கு பலன்களை நமக்கு கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் எவ்வளவு நன்மை செய்கிறீர்களோ ராகு கேது அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நன்மை செய்யும். எவ்வளவு தீங்கு செய்கிறோமோ அதே போல ராகு கேது உங்களுக்கு தீங்கை கொடுத்துவிடும். இது ராகு கேதுக்கு மட்டும் பொருந்தாது, எல்லா கிரகங்களும் இதைத்தான் செய்கிறது. இதை புரிந்து கொண்டாலே மனிதர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் வாழலாம். இது முதல் விஷயம். கிரகங்கள் பெயர்ச்சி ஆனாலும் சரி, பெயர்ச்சி ஆகவில்லை என்றாலும் சரி, நம்மில் பலரும் இந்த நாக வழிபாட்டிற்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். எல்லா இறைவனுமே பாம்பை தன்னோடே வைத்திருக்கிறார்கள். பெருமாள், சிவன், அம்பாள், முருகர், விநாயகர் எல்லா தெய்வங்களிடத்திலும் நாம் இந்த சர்பத்தை பார்க்கலாம். ஆக சர்பத்தோடு இருக்கும் எந்த இறைவனை நீங்கள் தினம் தினம் வழிபாடு செய்தாலும் ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதே போல தினமும் சர்பத்தின் இந்த எட்டு பெயர்களை உச்சரித்து விட்டால் சர்பதோஷம், ராகு கேது தோஷம் உங்களை எதுவுமே செய்யாது. இந்த எட்டு நாமங்களை ராகு கேது பெயர்ச்சி அன்று ஒரு முறை படிக்கலாம். முடிந்தவர்கள் தினந்தோறும் இந்த எட்டு பெயர்களையும் படிக்கலாம். வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சகன், சங்கபாலன், பதுமன், இதுதான் அந்த பெயர்கள். இதை ஒரு முறை படித்து விடுங்கள். அதே போல ராகு கேதுவுடைய மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது அவர்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். இந்த மந்திரங்களையும் தினந்தோறும் உச்சரிக்கலாம். முடி முடியாதவர்கள் வரும் சனிக்கிழமை மட்டுமாவது ராகு கேது பயிற்சி அடையக்கூடிய நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், தோஷங்கள் விலகிடும். ராகு காயத்ரி மந்திரம். நாக துவஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாத். கேது காயத்ரி மந்திரம். அச்வ துவஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாத். இவ்வளவு மந்திரங்கள் நாமங்களை எல்லாம் எங்களால் சொல்ல முடியாது என்றாலும் பரவாயில்லை. ஓம் ராகுவே நமக, ஓம் கேதுவே நமக என்ற இந்த இரண்டு வரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தாலே போதும். ராகு கேது தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த விஷயங்களை பின்பற்றுங்கள், நல்லதே நடக்கும்.